உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.
ஏய், உள்ள ஒட்டிட்டு இருக்கானுங்க வாடா.
இன்று காலை சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலே டாக்டர் பாலாஜி அவர்கள் ஒரு நோயாளியின் உறவினரால் கத்தியால் குத்தப்பட்டு கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார். இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமில்லாது இந்தியாவில் உள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியையும் கவலையும் கொடுத்திருக்கிறது. இது ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிட்டால் மிகப்பெரிய தீங்கு ஏற்படும் என்ற எண்ணத்திலே நாங்கள் எங்களது கண்டனங்களை தீவிரமாக பதிவு செய்து கொள்கிறோம். இன்றைக்கு இந்த படுகொலையை, இந்த தாக்குதலை கண்டித்து அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளை இந்த போராட்டத்திற்கு ஆதரவாகவும் இந்த தாக்குதலை கண்டித்தும் டாக்டர் பாலாஜி அவர்களுக்கு தாக்கப்பட்டதற்கு நீதி வேண்டியும் இப்பொழுது முதல் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாடு இந்திய மருத்துவ சங்கத்தின் கிளையில் உள்ள சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் மருத்துவர்களும் சுமார் எட்டாயிரம் மருத்துவமனைகளும் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தமானது இப்பொழுது ஆறு மணியிலிருந்து, இன்றைக்கு ஆறு மணியிலிருந்து நாளை மாலை ஆறு மணி வரை நடந்த நடத்தப்படும். வெளிநோயாளிகள் மற்றும் அவசரமில்லாத சிகிச்சைகள் நிறுத்தப்படும். அவசர சிகிச்சைகள் மற்றும் அவசர அறுவை சிகிச்சை சிகிச்சைகள் மட்டும் தொடர்ந்து நடைபெறும். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் மூலமாக நாங்கள் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகளை வைக்கிறோம். ஒன்று, இந்த தாக்குதல் நடத்திய நபருக்கு ஒரு விசேஷ சட்டத்தின்படி, அதாவது Act forty eight two thousand eight என்ற சட்டப்பிரிவின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு தண்டனைகள் பெற்றுத்தர வேண்டும். இரண்டாவது, அரசு மருத்துவமனைகள் மற்றும் தர தனியார் மருத்துவமனைகள் அனைத்து மருத்துவமனைகளும் பாதுகாக்க பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறோம். அப்படி என்று சொன்னால் மருத்துவமனைகளில் ஒரு காவலர்கள் நியமிக்கப்படுவார்கள். அவர்கள் அதிகமாக மருத்துவமனைக்குள் நுழைகின்ற மக்களை கண்காணித்து அவர்களுக்கு அந்த என்ட்ரி நுழைவை தடுத்து நிறுத்தி பரிசோதனை செய்வார்கள். இதன் மூலம் ஆயுதங்கள் மருத்துவமனையில் கொண்டு வருவதும் சமூக விரோதிகள் உள்ளே நுழைவதும் தடுக்கப்படும். மூன்றாவதாக நாங்கள் இந்த நமது அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, தனியார் மருத்துவமனைகள் அந்த தமிழக மருத்துவமனைகள் பதிவு சட்டத்தின் கீழே மூடப்படுகின்ற செயல்கள் இப்பொழுது அதிகமாக நடந்து வருகின்ற காரணத்தினால் பல தனியார் மருத்துவமனைகள் மூடப்படுகிறது. புதிதாக தனியார் மருத்துவமனைகள் தொடங்குவதும் இப்பொழுது நடைபெறவில்லை. ஆகவே தனியார் மருத்துவமனைகள் அதிகமாக இருந்தால்தான் அரசு மருத்துவமனைகளிலே கூட்டம் ஒரு சாதாரணமாக இருக்கும். இல்லாவிட்டால் அரசு மருத்துவமனைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தனியார் மருத்துவமனைகளை அச்சுறுத்துவதும் ஒடுக்குவதும் செய்யக்கூடாது என்று இந்த நேரத்தில் நாங்கள் கே கேட்டுக்கொள்கிறோம். அது தவிர மக்கள் கோபப்படும்படி, எதனால் மக்கள் கோபப்படுகிறார்கள் என்று சொன்னால், மருத்துவமனைகளிலே டாக்டர்களை பார்ப்பதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது, வசதிகள் இல்லாமல் இருக்கிறது, சில பரிசோதனைகள் இல்லாமல் இருக்கிறது, டாக்டர்கள் அதிகம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே இந்த குறைகளெல்லாம் போக்கி அதிகமான மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகள் எந்தவித காலதாமதம் இல்லாமல் உடனடியாக கவனிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை அடிப்படை வசதிகளையும் பெருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எங்களது போராட்டம் இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும் நிறைவேற்ற அது குறித்து மேற்கொண்ட நட நடவடிக்கைகள் என்ன என்பதை ஆலோசித்து முடிவு செய்து அறிவிப்போம்.
பொதுவாகவே அரசு மரு
மருத்துவமனைகள் இருக்கின்றன.
தமிழகம் முழுவதும்
ஒரு ஆயிரத்தி இரநூறு மருத்துவர்கள் இருக்கிறார்கள்.
தமிழகம் முழுவதும் சொல்லிட்டாரு.
தமிழகம் முழுவதும் நாற்பத்தாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க.
நாற்பத்தாயிரம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.